செப்டம்பர் 21 ஜனாதிபதி தேர்தல், டிசம்பர் 14 நாடாளுமன்ற தேர்தல்.
பொது தேர்தல்.
இப்போது மே மாதம் மத்திய காலத்துக்கு வந்திருக்கிறோம், நடுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக மக்கள் மத்தியில் பல்வேறு நிலைப்பாடுகள் உருவாகி இருக்கின்றன. அப்போதிருந்த நிலைப்பாடு இப்போதும் இருக்கிறதா என்று கேட்டால் இதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. அதாவது இவர்கள் கொண்டு போவார்களா, நாட்டை சரியாக வழிநடத்துவார்களா என்பது போன்ற விடயங்கள். அதே நேரத்தில் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதிகளில் இருக்கிற பின்னடைவுகள், அவற்றை செயற்படுத்துவதில் காணப்படுகிற தாமதங்கள் என பல கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. இவற்றுக்கு நீங்கள் அளிக்கிற பதில் என்ன?
விசேஷமாக மக்கள், அதாவது மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் கூடிய விரைவிலே இந்த நாட்டில், அதாவது நாங்கள் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று.
ஒரு மாற்றம்
அது மக்களுடைய எதிர்பார்ப்பு, நியாயமானது. அதற்காகத்தான் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இதில் மக்கள் எதிர்பார்த்தது முதலாவதாக, அதாவது ஊழலற்ற அரசாங்கம், வீண் விரயமில்லாத அரசாங்கம். அதாவது இந்த நாடு வங்குரோத்தடைவதற்கு பிரதான காரணம் இந்த நாட்டில் அந்த நாட்டின் அரசியல்வாதிகள் திருடர்களாக இருந்தார்கள். அதாவது வெளிப்படையாகவே திருடர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு தண்டனை வழங்கி அவர்கள் சேர்த்த சொத்துக்களை அரசுடைமையாக்கி நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். அவ்வாறாக இருந்தால் அதன் ஒரே ஒரு அமைப்பு தேசிய மக்கள் சக்தி என்று கருதினார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அந்த கருத்தை நாங்கள் சமூகமயப்படுத்தினோம், இதை நாங்கள் வந்தவுடன் செய்வோம் என்று. ஆனால் 6 மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலைமையில் நாங்கள் எடுக்கும் நகர்வுகள் அனைத்தும், முன்னெடுக்கும் வேலைகள் அனைத்தும் ஆமை வேகத்தில் நகர்கின்றன. அதுதான் உண்மை.
என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்?
உதாரணத்துக்கு கூறுவோமேயானால்
பிடிக்கிற விடயம்
கள்ளர்களை பிடிக்கும் அல்லது கள்ளர்களை கைது செய்யும் அல்லது சிறையில் அடைக்கும் நடவடிக்கை. இதில் நாங்கள் கை வைக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட நீதித்துறையிலே நான் நினைக்கின்றேன் 700க்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் இருக்கின்றன நீதித்துறையிலே. இந்த நீதித்துறையில் நாங்கள் அதாவது இந்த ஒரு வழக்கு இருக்கின்றது அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர், அவரை உடனடியாக விசாரித்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்த முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்கின்றன. ஆனால் அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும். சாதாரணமாக நீதித்துறையில் வேலை செய்யும் ஒரு பியோன் கிட்டத்தட்ட ஆங்கில அறிவை கொண்டிருக்க வேண்டும். சாதாரணமாக கோவிலிலே அல்லது வேற ஒரு துறையிலோ அல்லது ஏஜி ஆஃபீஸில் வேலை செய்யும் ஒரு பியோனுக்கும் நீதித்துறையில் வேலை செய்யும் ஒரு பியோனுக்கும் அநேகமான வேறுபாடுகள் இருக்கின்றன. அதாவது மொழி சார்ந்த, அறிவியல் சார்ந்த, சட்டத்துறை சார்ந்த. அதனால் அங்கு பல்விதமான குறைபாடுகளின் மத்தியில் எங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்க வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களிலே இந்த
ஏன் நீங்கள் ஆங்கில அறிவு தேவை என்ற ஒரு விடயத்தை முன்வைக்கிறீர்கள்? சாதாரணமாக அலுவலக உதவியாளர்களுக்கு ஆங்கில அறிவு தேவை என்பது எதன் காரணத்தினால் அவ்வாறான கருத்து?
சாதாரணமாக ஒரு ஃபைலை அதாவது ஒரு இடத்திலிருந்து ஒரு ஃபைலை கொண்டு வருவதற்கு ஒருவரை பணித்தால் அவர் உடனடியாக சென்று அந்த ஃபைலை எடுத்து வருவதற்கான அந்த தெளிவு இருக்க வேண்டும்.
ஆங்கிலத்தில் சொன்னால் அதை விலகிக் கொள்ள வேண்டிய ஆற்றல் வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
அதாவது நீதித்துறை என்பது அது சாதாரணமான துறைகளை விட வித்தியாசமானது.
இல்லை, அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கிற பொழுது நீதித்துறையிலே அவ்வாறான தகமைகளை பார்த்து இல்லையா
கட்டாயமாகவே தான் அவ்வாறு ஆய்வு செய்து தகுதியுடையவர்களை தேர்வு செய்ய வேண்டும்.
இல்லை அவ்வாறு தேர்வு செய்திருக்கவில்லை என்பது அவங்களுடைய கருத்து.
கட்டாயமாக கட்டாயமாக.
அதனால் உங்களுடைய வழக்கு விசாரணை பாதிக்கப்படுகிறதா?
அதனால் இல்லை, அதனால் அந்த துறையிலே அனுபவம் இல்லாத, அந்த துறைக்கு பொருத்தமில்லாத அநேக மாணவர்கள் இருக்கின்றார்கள் கீழ்மட்டத்தில். நாங்கள் சென்று பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்றது. ஆனால் அரசாங்கம் கடந்த காலங்களில் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த நீதித்துறையை முழுமையான நீதித்துறையாக மாற்றுவதற்கு ஏற்புடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்து அதில் ஃபில் பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இது ஒரு சாட்டாக வைத்து கொண்டிருந்தார்கள். அதாவது அரசியல்வாதிகளை அநேகமானவர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை கொண்டிருக்கின்றவர்கள். அவருடைய வழக்குகள் தாமதமாக்குவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. உதாரணத்துக்கு கூறுவோமேயானால், பதுளை மாவட்டத்திலே இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்ற சாமர சம்பத் தசநாயக், இவர் என்னுடைய நல்ல நண்பர். 20 வருடத்திற்கு முன்னர் நாங்கள் ஒன்றாகவே கரப்பந்தாட்ட போட்டிகளை, வாலிபால் போட்டிகளிலே கலந்து கொண்டு அந்யோன்யமான ஒருவர். அவர் அதாவது 20 வருடத்திற்கு முன்னர் அன்று இருந்த உவா மாகாண சபை அமைச்சர் சமரவீர வீரவன்னியின் பியோனாக செயல்பட்டார். அதன் பிறகு அவரோடாக எல்லா பிரதேச சபைக்கு வந்தார். எல்லா பிரதேச சபையில் அதன் பிறகு தலைவராகின்றார். அதற்கு பிறகு உவா மாகாண உறுப்பினராக, அடுத்து முதலமைச்சராக, அடுத்து ஆளுங்கட்சியின் கடந்த அரசாங்கத்தின் இராஜாங்க அமைச்சராக, இன்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக.
முதலமைச்சராக.
அடுத்து அவர் ஆரம்பத்தில் அரசியலுக்கு வந்த பொழுது பரம ஏழை, என்னை விட ஏழை. இன்று அவருக்கான சொத்து மதிப்பை அங்குள்ளவர்கள் கூறுகின்றார்கள் 350 கோடி ரூபாய்க்கு கூடுதலான சொத்துக்கள் இருப்பதாக ஆய்வு செய்.
ஆனால் உங்களை போன்ற நல்லவர்களை அல்லது நேர்மையான கருத்துக்களை முன்வைக்கிறவர்களை, நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் நினைக்கிறவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவரையும் அதே பகுதி மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
உண்மை உண்மை. அதனால் அவருடைய இன்றைய சொத்து மதிப்பை எடுத்துக்கொண்டால் 350 கோடி ரூபாவாக கணிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் அவருக்கான வழக்கு ஒன்றை 2016ஆம் ஆண்டு தாக்கல் செய்கின்றார்கள். பதுளை மாவட்டத்திலே, அதாவது பிஓசி வங்கியினூடாக ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்குவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி ஒதுக்கீடு செய்து அந்த புத்தகங்கள் அல்லது புத்தக பை வழங்கும் ஏதோ ஒரு தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டு 2016ஆம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. அந்த வழக்கு விசாரிக்கப்படுகின்றது 2025ஆம் ஆண்டு. அதாவது 2016 9 வருடத்திற்கு பிறகு அந்த வழக்கு எடுக்கப்படுமாக இருந்தால் எங்களுடைய நீதித்துறை சம்பந்தமாக நாங்கள் மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த மீளாய்வு செய்வதனூடாக நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் காலங்களில் அதாவது ஆமை வேகத்தில் நகரும் சில நடவடிக்கைகளை துரிதப்படுத்தலாம். இன்றும் கூட எங்களுடைய நீதித்துறை அமைச்சர் ஹர்சன் நாணயக்கார கூறியிருக்கின்றார், இந்த மக்களின் ஆணை, தற்போது கிடைக்கப்பட்டிருக்கும் ஆணை எங்களுக்கு வழங்கியிருக்கும் ஒரு சிக்னல் தான், அதாவது அரசாங்கம் மிகவும் மெதுவாக செல்லுகின்றது, இதை துரிதப்படுத்துவதற்கான ஒரு சிக்னல், அதனால் துரிதப்படுத்துவோம் என்று. அதனால் இந்த நீதித்துறையில் உள்ள இந்த ஆமை வேகத்தை நாங்கள் எதிர்காலத்தில் விரிவுபடுத்தி வேகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கின்றோம். அதனால் அதுவும் ஒரு மக்களுடைய ஒரு சமிஞ்ஞையாகவே இருக்கின்றது.